Hi everyone, welcome back to our channel lovely soni art's creation. So இன்னைக்கு ஸோ இன்றைக்கி நம்ம எண்டு not எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். ஓகே, இப்போ நம்ம எப்படி எண்டு not போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அதுக்கு நான் இப்போ வந்துட்டு செயின் ஸ்டிச் வந்துட்டு போட்டுக்கிறேன். செயின் ஸ்டிச் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு ஸ்டிச்சை வந்து நல்லா கொஞ்சம் நீட்டமாக ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை வந்து லாங்காக எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள், லாங்காக எடுத்தேன்னா இனி பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச் எடுக்கிறேன். அப்போ அது வந்துட்டு சின்னமாகுது, சின்னமாகுமா? அப்போ அந்த சின்னமாகிறதுக்கு உள்ளே நம்ம விடுறோம் நீடில் விட்டுட்டு அதை கொஞ்சம் நம்ம இழுத்து அப்படி பிடிச்சோம் அப்படின்னா கீழே உள்ள த்ரெட்டை வந்து நம்ம இழுக்கணும். அடியிலேருந்து இழுக்கும்போது நாட்டு விழுந்துடும். ஓகேவா? ஒருக்க கூட பாருங்கள். இதே மாதிரி செயின் ஸ்டிச் வந்து நம்ம போடுறோம். போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா லாங்காக வந்துட்டு ஒரு லூப்பு எடுப்போம். ஓகேவா? பாருங்கள், செயின் ஸ்டிச் இப்போ போடுறேன். ஓகே, நம்ம இப்போ செயின் ஸ்டிச்சு லாங்காக எடுத்தாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே நான் செயின் ஸ்டிச்சு எடுக்கிறேன். ஒரு லூப்பை கொடுத்து எடுக்கிறேன். எடுத்துட்டேன்னா அப்போ அது வந்துட்டு சின்னமாகும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு சின்னமாகும். அந்த சின்னமாகையே தான் நம்ம லூப்பை லூப்பு இந்த கொக்கி கொடுத்து எடுத்தோன்னா கீழே உள்ள நாட்டை நம்ம த்ரெட்டை வந்துட்டு இழுக்கணும். அப்போ நாட்டு விழுந்துடும். ஓகேவா? இங்கே வந்துட்டு one times two times three times எல்லாம் போட்டால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கரெக்டான நாட் வந்து பர்ஃபெக்டாக வராது. நாட் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகும். உங்களை பர்ஃபெக்டாக போட்டு போட்டு வரும்போது அது ப்ராக்டிஸ் ஆகி வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உடனே போட்ட உடனே தான் வரும் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் போட்டு போட்டு பழகும்போது அதை வந்துக்கிடும். ஓகேங்களா? கரெக்டாக நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் நான் எப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம வந்துட்டு இழுக்கிறோம் அப்படின்ட்டு. நீங்கள் ஹோல்ட் பண்ணி மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்துட்டு செயின் ஸ்டிச் வந்துட்டு போடுறோம். செயின் ஸ்டிச்சு போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த லா ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீட்டமாக எடுத்துட்டு செகண்ட் வந்து அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பிரிக் பண்ணி நம்ம எடுக்கிறோம் லூப்பு. அப்போ வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்த லூப்பு சின்னமாகும். அந்த சின்னமாகாத லூப்பு வந்து லூப்பு அந்த லூப்புக்கு உள்ளே அந்த நீடில் அந்த த்ரெட்டுக்கு உள்ளே விட்டு மேலே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் மேலே இப்படி தூக்கி பிடிச்சிட்டு கீழே வந்து நம்ம பிடிச்சிருக்க த்ரெட்டை இழுத்தோம் அப்படின்னா நாட் வந்து பர்ஃபெக்டாக விழுந்துடும். இங்கே பார்த்தாலே புரியும். ஓகேவா? இதான் வந்துட்டு எண்டு not.
பாருங்கள், செயின் ஸ்டிச் வந்துட்டு நான் போடுறேன். இந்த செயின் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லா இழுக்கிறேன் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு லூப்பு, செகண்ட் லூப்பு, அதுக்கு பக்கத்துலேயே எடுக்கிறேன் ஒரு லூப்பு. எடுக்கும்போது இந்த லூப்பு சின்னமாகுது பார்த்தீங்களா? சின்னமாகும். அந்த சின்னமாகிறதுக்குள்ளே தான் நான் வந்துட்டு லூப்பை அப்படியே அந்த ஹோல் வழியாக இப்படி தூக்கி பிடிக்கிறேன். கீழே வந்து தூக்கி பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை வந்து நான் இழுக்கிறேன், நாட்டு வந்து விழுந்துச்சு. ஸோ இதான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எப்போவுமே நாட்டு வந்துட்டு கொஞ்சம் நீட்டமாக தான் விழும், சி குட்டி குட்டியாக விழாது. அது நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி பண்ணி வரும்போது தான் அது வந்துட்டு சின்னமாக விழும். ஓகேங்களா? அது வந்துட்டு எப்போ அது வந்துட்டு வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் நாட் போடும்போது நிறைய நீங்கள் நீட்டமாக எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் அந்த நாட் வந்து விழுது, நீட்டமாக விழுது. நீங்கள் கொஞ்சமாக எடுத்து சின்னமாக நீங்கள் நாட் போட்டிங்கன்னா சின்னமாக விழும். Okay, thank you friends, bye.